அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு மேரிஸ் கிச்சனில் உங்களுக்கு என்ன செய்து காட்ட போகிறோன்னு சொன்னால் ஒரு சுவையான விளாம்பழ ஜூஸ் தான் செய்து காட்ட போகிறேன். இந்த விளாம்பழ ஜூஸ் எப்படி செய்கிறேன்னு பார்க்குறதுக்கு முதல் நீங்கள் இந்த சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வர்றீங்களா இருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனையும் அமர்த்துங்கோ. அப்போ தான் நான் போடுற வீடியோக்கள் உங்களே வந்து சேரும். அதே நேரத்தில் எனக்கு உதவியாக இருக்கும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போய் இந்த விளாம்பழ ஜூஸ் எப்படி செய்கிறேன்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து நல்ல பெரிய விளாம்பழமாக ரெண்டு விளாம்பழம் காட்டணும். நான் ஒன்று தான் செய்ய போகிறேன். ஒன்று நல்ல பெரிய விளாம்பழம் இது எடுத்துருக்கிறேன். இப்போ பாருங்கோ, இந்த விளாம்பழத்தை வடிவாக நல்லா உடைச்செடுப்போம். இது வந்து உடைச்சி எடுக்கும்போதே அவ்வளோ ஒரு வாசம். இப்போ இந்த விளாம்பழம் தெரிஞ்ச ஆட்கள், ஆல்ரெடி சாப்பிட்ட ஆட்களுக்கு தெரியும் இது எப்படி சுவையும் வாசமும்னு சொல்லி. இப்போ பாருங்கோ எப்படி இருக்குண்டு. இப்போ இதெல்லாம் வந்து இதுக்குள்ள இருக்கிற இதுகளையெல்லாம் நாங்கள் ஒரு கரண்டியை வச்சு எடுப்போம் வெளியில். இப்போ பாருங்கள், இப்படி கரண்டியை வச்சு இப்படி எடுத்தீங்கன்னு சொன்னால் எல்லாம் வந்துடும். அதோடு அந்த விளாம்பழ தோல் உள்ளுக்கு இருக்கிறதையும் இப்படி வடிவாக வலிச்சு எடுக்கணும் கரண்டியால். எல்லாத்தையும் வடிவாக க்ளீனாக எடுப்போம். நான் வந்து எடுக்கும்போது ரெண்டை வச்சு தான் செய்வோம் எடுத்துறேன். ஒன்று எனக்கு நிறைய வந்தபடியாக நான் ஒன்றோட நிப்பாட்டுறேன். இப்போ பாருங்கள், வடிவாக எல்லாத்தையும் வலிச்சு எடுத்தாச்சு. இப்போ எனக்கு அந்த விளாம்பழம் தேவையில்லை, நான் இது மட்டும் தான் பாவிக்க போகிறேன். இப்போ இதை வந்து ஒரு மிக்சி எடுத்து அதில் போடுவோம். இப்போ இதுக்கு வந்து நான் சீனி போட போகிறதில்லை, சர்க்கரை நாட்டு சர்க்கரை தான் போட போகிறேன். இப்போ இது வந்து நூற்றி ஐம்பது கிராம் நாட்டு சர்க்கரை எடுத்துக்கிறேன். நீங்கள் வந்து இனிப்பு கூட வேணுமெண்டா கூட போடுங்க, குறைய வேணுமெண்டா குறைய போடுங்க. இனிப்புகள் வந்து உங்களோட தேவைக்கேற்ற மாதிரி போட்டுக்கொள்ளுங்க. இதோட வந்து ரெண்டு கப் ஐஸ் கட்டி போடுற நல்ல குழுவுண்டு இருக்கிறதுக்காக. அது நீங்கள் தேவையில்லாட்டி அது போட தேவையில்லை, விருப்பமெண்டா போடுங்க. இதோட வந்து நாலு கப் பால் விடுறேன். இது வந்து கொழுப்பு நீக்கப்பட்ட பால் நாலு கப் விடுறேன். நீங்கள் குறைய வேணும்னா குறைய விடுங்க. இதே ஆல்ரெடி நிறைய திக்காக தான் வரும். அடித்து முடிய காட்டுன்னு பாருங்கோ. இப்போ நாலு கப் விட்டாச்சு. இப்போ இது எல்லாத்தையும் போட்டு நல்ல வடிவாக அடிச்செடுக்க வேண்டியதுதான் மிக்சியில்.
இப்போ பாருங்க, நல்ல வடிவாக அடித்தாச்சு, நல்ல க்ரீமாக அப்படி இருக்குன்னு சொல்லி. இது வந்து உங்களுக்கு தேவைன்னு சொன்னால் ஒரு க்ளீனான போத்தலில் விட்டு வச்சு அதை ஃப்ரிட்ஜுக்கு வச்சும் குடிக்கலாம். இல்லை உடனே குடிக்கிறதுக்கும் ஓகே. ஃப்ரிட்ஜுக்கு வச்சா அதுக்கு வந்து கொஞ்சம் கட்டியாகிற தன்மை இருக்கும். இப்போ பாருங்க, இவ்வளோ க்ரீமியாக நல்லா இருக்குன்னு சொல்லி. இது வந்து உடனே அடித்து குடிக்கும்போது இப்படி நல்லா க்ரீமியாக அப்படி இருக்கும். இதே நாங்கள் ஃப்ரிட்ஜுக்கு வச்சு குடித்தோம்னு சொன்னால் கொஞ்சம் இதுக்கு வந்து இறுகிற தன்மை வரும். இப்போ நான் இருக்கிற நாட்டில் எல்லாம் வந்து எனக்கு ஈஸியாக விளாம்பழம் கிடைக்காது. ஸோ கிடைக்கிற நேரம் இப்படி செய்து சாப்பிடுவோம். நீங்களும் கண்டிப்பாக இதை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கோ. நிறைய பேருக்கு இதை ஆல்ரெடி தெரியும் என்னென்னு செய்கிறேன்னு சொல்லி. இது தெரியாத ஆட்களுக்கு தான் இந்த வீடியோ. இப்படி செய்து ஃப்ரிட்ஜுக்கு வச்சு விட்டோம்னு சொன்னால் நினைக்கிற நேரம் எடுத்து குடிப்பினோம் பிள்ளைகள். இப்போ பாருங்கோ, இப்போ நான் வந்து இப்போ அடித்த அளவு வந்து இப்படி நாலு ஒரு அளவான போத்தலுக்கு வருது. பாருங்க, விடும்போதே இப்படி திக்னஸாக இருக்குன்னு சொல்லி. நீங்கள் தேவையான்னு சொன்னால் பால் ரெண்டு கப்பு குறைச்சி தண்ணியும் தண்டலாம். சின்ன பிள்ளைகளுக்கு கொடுக்குறேன்னு சொன்னால் நீங்கள் இப்படி பாலை கூட விட்டு செய்தீங்கன்னா இது ஓகே. குழப்பு நீக்கப்பட்ட பால். ஸோ அதனால் பெரிய இது ஒன்றும் இல்லை, கொடுக்கலாம். கண்டிப்பாக இதை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லோரும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்தாங்கன்னா கொமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மீண்டும் ஒரு அட்டகாசமான புது வீடியோவோடு நான் உங்களை சந்திக்கிறேன். இது வரைக்கும் இந்த வீடியோ பொறுமையாக இருந்து பார்த்ததுக்கு நன்றி. நன்றி, வணக்கம்.